பரலோக பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட காலை வேளைக்கு நன்றி. இந்த காலை வேளை கர்த்தருடைய வார்த்தை, இன்றைய இறை வார்த்தை மக்களுக்கு பலனுள்ளதாக வல்லமையுள்ளதாக மாறட்டும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. எபிரேயர் நாலு பன்னெண்டு.
தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையுள்ளதாயும் இரு
தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமை உள்ளது. போதும், ஜீவனும் வல்லமை உள்ளது. அப்போ கர்த்தருடைய வார்த்தை ஜீவன் உள்ளது. அப்போ ஆண்டவருடைய வார்த்தை ஜீவன் உள்ளது என்பது விளங்கிக் கொள்ளணும். அவருடைய ஏழு குணாதிசயங்களை நாம் அதை தியானிக்க போகிறோம். முதலாவது, அவர் பரிசுத்தம் உள்ளவர். அவர் பரிசுத்தம் உள்ளவர்னா மூன்று நிலைகள் இருக்கிறது. முதல் நிலை பரிசுத்தம், ரெண்டாவது மகா பரிசுத்தம், மூன்றாவது பரிசுத்த பரிசுத்த பரிசுத்தர். ஏசாயா ஆறு ஒன்றுல இருந்து மூணு வசனம் படிக்கலாம்.
உசியா ராஜா மரணமடைந்த வருஷத்தில் ஆண்டவர் உயரமும் உன்னதமுமான சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்க கண்டேன். அவருடைய வஸ்திர தொங்கலால் தேவாலயம் நிறைந்திருந்தது. சேராபீன்கள் அவருக்கு மேலாக நின்றார்கள். அவர்களில் ஒவ்வொருவனுக்கும் அவ்வாறு செட்டைகள் இருந்தன. அவனவன் இரண்டு செட்டைகளால் தன் தன் முகத்தை மூடி, இரண்டு செட்டைகளால் தன் தன் கால்களை மூடி, இரண்டு செட்டைகளால் பறந்து ஒருவரை ஒருவர் நோக்கி, சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், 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 பூமி அனைத்தும் அவருடைய மகிமையால் நிறைந்திருக்கிறது என்று கூப்பிட்டு சொன்னார்கள்.
சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் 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 என்று சொல்லி ஓயாமல் ஒருவரை ஒருவர் பார்த்து தேவனை துதித்து கொண்டே இருந்தார்கள். அவர் இப்படிப்பட்ட பரிசுத்தர். மூன்றாம் நிலை, மூன்று நிலை பரிசுத்தத்தை பிரிக்கலாம். முதல் நிலை பரிசுத்தம், இரண்டாவது நிலை மகா பரிசுத்தம், மூன்றாம் நிலை பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர். மோசே இஸ்ரேல் ஜனங்களை பார்த்து சொல்லும்போது, இஸ்ரேல் ஜனங்களே கேளுங்கள், நம்முடைய ஆண்டவர், இஸ்ரவேலை கேள், நம்முடைய ஆண்டவர் அவர் பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர். நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தர் எப்படிப்பட்டவர்? பரிசுத்தர் அப்படிங்கிற ஒரு கோடு போட்டுக்கொள்ளணுமா. அதுக்களவு எவ்வளவு முழு பலன் பரிசுத்தர் அப்படின்னு. மூன்றாவது பரிசுத்தர். அந்த ஒவ்வொரு வார்த்தைக்கு முன்னால் ஒரு கோடு போட்டு அந்த வார்த்தையை அழுத்தம் குடித்து தான் அந்த வார்த்தையை முழு பலத்தோடு சொல்வார்களாம். அப்படிப்பட்ட பரிசுத்தத்தினுடைய பூரணராய் இருந்தார்.
அதனால தான் சொல்ற, நான் பரிசுத்தர், நீங்களும் பரிசுத்தமாக இருங்கள் என்று சொன்னார். அவர் பரிசுத்தராய் இருக்கிறதுனால பழுதற்றவராய் இருந்தார். அதனால தான் அவரை பின்பற்றுகிற நம்ம எல்லாரையும் பார்த்து சொன்னார், நான் பரிசுத்தர், நீங்களும் பரிசுத்தராக இருங்கள். உங்கள் எல்லா நடக்கையிலையும் பரிசுத்தம், உங்களோட வாயின் வார்த்தையில் பரிசுத்தம், நம்முடைய பார்வையில் பரிசுத்தம், நம்முடைய செயல்களை பரிசுத்தம், நம்முடைய நடக்கைகளை பரிசுத்தம், எல்லாவற்றிலும் பரிசுத்தம். நம்மிடத்தில் வந்து போகிற இந்த பரிசுத்தவான், நம்மிடத்தில் வந்து போகிற இந்த தேவ மனுஷன், சூனேமியாள் சொல்லுகிறார், தன் புருஷனிடத்தில் பரிசுத்தவான் என்று காண்கிறேன். அப்போ தேவனுடைய பிள்ளைங்க ஆண்டவருக்குள்ள வாழ்கிறவர்களை உலகம் எப்படி பார்க்கணும்னா பரிசுத்தவான்கள் என்று பார்க்க வேண்டும். இந்த செய்தியில் கேட்கிற நாம் ஒவ்வொருவரும் பரிசுத்தத்தின் முதல் நிலையில நாம் வாழும்படி போராடி கொண்டிருக்கிறோம். அந்த முதல் நிலையே நம்ம கடந்து விட்டோம் என்று சொல்ல முடியாது. அந்த முதல் நிலை பரிசுத்த ஜீவியத்தை நாம் காத்து கொள்வதற்கு அனுதினமும் போராடுகிறோம். கோபப்பட வேண்டிய சூழ்நிலை வந்துடுது, பொய் சொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்துடுது. இப்படி பல சூழ்நிலைகள் நம்முடைய ஜீவியத்தை கரைப்படுத்துவதற்கான நிலைகள் வருகிறது. இப்படி வரும்போதெல்லாம் நாம் ஜீவியத்தை காத்து கொள்ளும்படி, பரிசுத்தத்தை காத்து கொள்ளும்படி, நம்ம கோபத்தை நெகிழ்ந்து உக்கரத்தை விட்டுவிடன் வேதம் சொல்லப்பட்டபடி, கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கன்னு சொல்லப்பட்டபடி, அந்த எச்சரிப்பின் வார்த்தையை காத்து நம்ம பொறுமையோடு நம்முடைய ஆத்ம ரட்சிப்பை காத்து கொள்ள வேண்டும். முதலாவது ஆண்டவர் எப்படி பரிசுத்தம் உள்ள தெய்வமாய் இருக்கிறாரோ அவரை போல நாம் பரிசுத்தமாய் வாழ்ந்து அவரை தொழுது கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கை நடைமுறைகள், நம்முடைய பேச்சுக்கள், நம்முடைய செயல்கள், நம்முடைய சிந்தனை எல்லாவற்றிலும் பரிசுத்தம் விளங்க வேண்டும். இந்த சூனேமியாள் சாட்சி கொடுத்தது போல நம்மிடத்தில் வந்து போகிற இந்த தேவ மனுஷன் பரிசுத்தவான் என்று காண்கிறது. செய்தி மூலமாய் நீங்கள் பழகுற நடக்கிற ஒவ்வொரு மக்களும் உங்களை எப்படி பார்க்க வேண்டும்? பரிசுத்தவான்கள் என்று பார்க்க வேண்டும். அந்த பரிசுத்தம் பண்ணி கொள்வீர்களானால், யோசுவா இஸ்ரேல் ஜனங்களை பார்த்து, இன்று உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், நாளை உங்கள் நடுவில் கர்த்தர் அற்புதம் செய்வார். உங்களை பரிசுத்த ஜீவியமாக இருப்பீர்கள், கண்டிப்பாக அற்புதம் நடக்கும். இப்போ நம்முடைய ஆண்டவர் யார்? அவர் பரிசுத்தர். கர்த்தருடைய வார்த்தை ஜீவன் உள்ளது அப்படின்னா அந்த வார்த்தையும் ஜீவன் உள்ளது. அப்போ அவருடைய சுபாவங்களில் முதல் எது? பரிசுத்தம். எப்படிப்பட்ட மூன்றாம் நிலை அப்படின்னா பரிபூரணர் அவர் தான். பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். அவரை போல ஒரு பரிசுத்தமுள்ள தெய்வம் ஒருவரும் இல்லை. அதனால தான் அவர் பரிசுத்தர் என்பதற்கு கர்த்தராய் ஆண்டவர் தான் அவருக்குரிய தகுதி உள்ளவர். அந்த பரிசுத்தமுள்ள தெய்வத்தை நாம் சேவிப்பதற்கு, ஆராதிப்பதற்கு நாம் பரிசுத்தமாகி அவரை தொழுது கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து விடுதலை செய்வார். அந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு ஒரு வாழ்க்கையிலும், ஒவ்வொரு நடக்கையிலும், ஒவ்வொரு செயல்களிலும் தேவனுடைய பரிசுத்தம் விளங்கும்படி வாழ்ந்துங்க. கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.